உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவரும் வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து நாள் வரும் ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குற அனைவரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்து உங்களுக்கு கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றங்கள், அதனால் ஏற்படைய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பன்னிரெண்டு வீடுகள் நமக்கு பதினோரு வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேர்களே, இந்த தை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட மற்றும் பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் அதை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கும்பராசியை பொறுத்தவரைக்கும் பொதுவாக கும்பராசி அன்பர்கள் எதிலும் ஒரு புத்தி கூர்மைன்னு செல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் முன்னாடி என்ன நடக்க போகிறது, பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சு முன்கூட்டியே அதை யோசித்து தெளிவாக பண்ணக்கூடியவர்கள். இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக உங்களுக்கு பாடாயப்படுத்த இந்த ஏழரை சனியுடைய பிடிப்பு கடைசி சுற்றாக ஏழரை நாட் சனியுடைய கிரகம் வள வருகின்றன. இது பாதச்சனியாக வள வரும்பொழுது உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. உங்கள் உடலில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஆன்மீக வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் கூடவே இருந்து குழிப்பறிப்பவர்கள் நிறையா விஷயத்தை நீ பார்க்க போகிறீங்க. யாரிடமும் பெரு பெருசாக பொதுவாக பெருசாக எதுவும் உங்களுடைய ரகசியத்தை எதுவும் சொல்ல வேண்டாம், பகிர வேண்டாம். அதற்கெல்லாம் இந்த காலம் ஏற்ற காலம் அல்லங்க. ஓகேங்களா? மற்றவர்களுக்காக ஓடி ஓடி தன் வாழ்க்கையை விட்டு விட்டு கொள்ளக்கூடிய கும்பராசி நேயர்களே, இந்த தை மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், கிரகனுடைய சஞ்சாரம் என்ன சொல்லுது, கிரகனுடைய கோச்சார அடிப்படையில் உங்களுக்கு என்னுடைய கிரகங்கள் மாற்றங்கள் எப்படி இருக்க போகிறது பற்றி பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிக்கவும். லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஜோதிட ஜோதிடத்தை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக நம்ம இதை ஏற்படுத்துகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது இலவசமாக ஒன் பாயிண்ட் ஜோதிடம் வேணும்னா உங்களுடைய உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் க கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த நாளை தெரிவித்து கொண்டு உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தை மாத கிரகங்கள் எப்படி இருக்க பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே செஞ்சிருக்கிறது ரொம்ப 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 சிறப்புங்க. அவரோடு ராகு இணைந்திருக்கிறார். மிதுனத்தில் இருக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் இந்த மாதம் இனிய மாதமாக அமைய இருக்கிறதுங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண போறீங்க. திடீர் முன்னேற்றம் வந்து சேர இருக்குதுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உற்சாகத்தோடு செயல்பட்டு எதிர்பார்த்த இலக்கை அடைய போறீங்க.
ஜென்மசனி நடைபெற இருப்பதால பாதச்சனியாக வள இருக்கிறார். சிறு சிறு தொல்லைகள் உடல்நலத்தில் ஏற்பட இருக்குதுங்க. அப்போ வக்கர குரு பெயர்ச்சி என்பது, வக்கர குரு பார்வை என்பது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தை இயக்க இருக்கிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரையில் தன லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வக்கரம் பெற்றிருப்பதால வருமான பற்றாக்குறை ஏற்பட இருக்குதுங்க. பொருளாதார பற்றாக்குறை, வருமான பற்றாக்குறை, நல்ல வருமானம் வந்துட்டதெல்லாம் தடைப்படக்கூடியது. இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, கம்மியில் பணம் பிடிச்சி வைக்கிறது, இல்லை இப்போ ப சம்பளம் போடாமல் இருக்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு ஏமாந்து போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் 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 கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை ரொம்ப நீங்கள் ஒரு முன் கண்ணோட்டம் இருக்கணுங்க. சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ஓகேங்களா? கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சி தாமதப்பட்டால் கூட கடைசி நேரத்தில் கைகூடி வந்து வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகளும் வளைமுத இருக்குதுங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாக இருக்குதுங்க. விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் அமைதி கிடைக்க இருக்குதுங்க. குருவின் பார்வை உங்கள் ராசியில் மட்டுமல்லாமல் ஒன்பது மற்றும் பதினோராம் ஆகிய இடங்களில் வருகிறதுங்க இந்த காலகட்டம். பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறதால தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகலும். இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சி சுமூகமாக காணப்பட இருக்குதுங்க. தடை கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறும் நேரம் இந்த நேரம். பாரத கும்பராசி நேயர்களே, தடைகளை மீறி படிகளாக மாற்றக்கூடிய எந்த வழியிலும் உங்களுக்கு வர வேண்டிய தொகை வந்து சேர்ந்து சேருங்க. ஆரம்பத்தில் ஒரு பாதி ஒரு மாதிரி இருந்தால் கூட போக போக பிற்பாதி நல்லா இருக்குதுங்க. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் காட்ட போறீங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடிய இருக்குதுங்க. பழைய கூட்டாளிகள் மீண்டும் வந்து இணைய போகிறாங்க. உங்கள் புதிய முயற்சிக்கு கை கொடுத்து உதவுவர் இந்த நேர இந்த நேரத்தில் குருவுடைய கவசம் பாடி குருவை வழிபடுவதன் மூலம் நற்பலன்களை பெற முடியுங்க. கும்பராசியில் புதனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது? உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் என்பதால் அவர் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெற இருக்குதுங்க. பொதுவாக பஞ்சம ஸ்தானாதிபதி என்று என்பதால பிள்ளைகள் வழியில் மேன்மை உண்டுங்க. அவருடைய படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்க இருக்குதுங்க. பெண் பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு முக்கிய புள்ளிகள் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலர் பழைய சொத்துக்கள் விற்று விட்டு புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சி ஈடுபட போகிறாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவி உதவி பத பதவி உயர்வு, ஊதி ஊதிய உயர்வுலாம் கிடைக்க இருக்குதுங்க. சென்ற மாதத்தில் நடைபெறாத சில இது காரியங்கள் இம்மாதம் நடைபெற்று மன மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்குதுங்க. கும்பராசியில் சுக்கிரனுடைய பார்வை இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? தை மாத கிரகங்களை பார்க்கும்போது அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர்.
அப்போ ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் இந்த பொழுது தாய் வழி ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சியாகவும் கைகூடி வர இருக்குதுங்க. வாழ்க்கை தேவை படிப்படியாக பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்க இருக்குதுங்க. வீடு வாங்கி குடியேறும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. தொழிலில் சேர்ந்த பணியாளர்கள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ள போறாங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்புகளுக்கு இப்போது நல்ல தகவல் கிடைக்க இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகள் தேடி வர இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்குதுங்க தை மாதத்தை பொறுத்தவரையில். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதை விரிவு செய்யலாமா, இல்லை புதுசாக நம்ம தொழில் பண்ணலாமா, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு யோசிக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக செய்யுங்கள். அது அதனால் உங்களுக்கு யோகம் வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உத்தியோக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு சென்ற மாதத்தில் கழிநெறி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து சேர இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் ஆர்வமும் வெற்றி உண்டாக இருக்குதுங்க. பெண்களுக்கு சுப காரிய பயிற்சிகள் முடிவிற்கு வர இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகமும், மண் மனை பூமி காணி வாங்கும் யோகமும், வீடு ஒரு வாய்ப்பும், வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் மழைபோது இருக்குதுங்க. இந்த பாதச்சனி வலம் வருவதால் ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. அப்போ கும்பராசியை பொறுத்தவரை முதல் நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? முதல் வர நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கை தலைகீழாக மாற இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் நடக்காத ஒரு காரியம் ஒன்று உங்களுக்கு நடக்க இருக்குதுங்க. சுப காரிய பேச்சுக்கள், தடைப்பட்ட திருமண தடைகள் எல்லாம் விலகி சந்தான பாக்கியம் உண்டாகும் உண்டாகும் ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நமக்கு சதய நட்சத்திரக்காரர்கள். எண்ணியது எண்ணியவாறு நடக்கக்கூடிய கும்ப சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிதாக தொழில் தொடங்காமல் திட்டம் திட்ட போறீங்க, இல்லை விரிவுபடுத்தலாமல் திட்டத்திற்கான ஒரு வாய்ப்புகள் உங்கள் அலைமுத இருக்குதுங்க. தொழில்கள் யாவும் முன்னேற்ற பாதையை அடியெடுத்து போகிறீங்க. மாதத்துக்கு ஒரு தொழில், வருஷத்துக்கு ஒரு முறை தொழில் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். அடுத்தடுத்து பணம் வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அதுக்கான முயற்சிகள் யாவும் கைகூடி வர இருக்குதுங்க. புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம் உங்களுக்கெல்லாம் உண்டாக இருக்குதுங்க. திருமண தடைகள் இன்றி திருமணக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தாயார் வழி உடல் பிரச்சனை சற்று கவனமாக இருப்பது, பிள்ளைகளால் பெருமை உண்டுங்க. மனைவியிடத்தில் சற்று பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லா வீண் வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்களே முடிவுபடுத்த வேண்டாம். அடுத்து கடைசி நட்சத்திரம் புரட்டா நட்சத்திரக்காரங்க. கும்பராசியில் புரட்டாதி எப்போதுமே சோகம், வருத்தம், நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ஏன்னா நமக்குன்னு எது நடக்க மாட்டேது, நம்ம எப்போதான் அடுத்தடுத்து ஒரு கட்டத்துக்கு நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் ஒரு தெளிவும் இல்லாமல் இருந்த காலம் போய் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது முன்னோருடைய கூற்றாகும். அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் நமக்கு தையுடைய மாதம் இந்த மாதம் என்பதால் உங்களுக்கு நல்ல வழியில் வழி பிறக்க ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்க அந்த இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. திருமணம் கைகூடி வர இருக்குங்க. ரொம்ப நாட்கள் திருமணம் அழைமையில்லை என்று இயங்கி இருந்த காலகட்டம் ஏற்கனவே பழைய நண்பரோட உங்களுக்கு பழைய வாலிபம் கூட உங்களுக்கு திருமணம் நடக்கிற சூழல் உருவாக இருக்குதுங்க. குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெற இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று எங்கே போனாலும் எனக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் புலம்புவர்கள் இந்த காலகட்டம் அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளும் பிப்ரவரி மாதம் ஏழு, எட்டு தேதிகளும் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கரும் பச்சைங்க. என்ன என்ன நேயர்களே, கும்பராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக விடை கேட்டும் நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு விடைபதிவு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.